அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். தாயுள்ளம் கொண்டு நான் அன்பு செலுத்துகிற அனைத்து உறவுகளுக்கும் புரட்சிகர வணக்கம். எல்லாரும் பெரியாரை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. யூடியூப்பு, இன்ஸ்டா, எக்ஸு எதை திறந்தாலும் பொழக்கிறாங்க. எதுக்காக? என் சித்தப்பன் செந்தமிழன் சீமான் திராவிடத்தை பிராமண கடப்பாறையை கொண்டு வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டார். யாரு திராவிடத்தை பிராமண கடப்பாறை கொண்டு வீழ்த்துவீங்களா, சங்கிகள் அப்படின்னு சொல்றாங்க. பிராமணியத்தையும் பிராமணர்களையும் ஆதரித்தால் இவர்கள் சங்கிகள் என்று நமக்கு முத்திரை குத்துறாங்க. சரி, எல்லாரும் உதைக்கிறானுங்களே, நம்ம மட்டும் எப்படி விட்டு வைப்போம்னு சொல்லிட்டு தான் இந்த காணொலி. இனி அடுத்து வர பதிவுகளில் ஒவ்வொரு பிராமண கடப்பாறையை கொண்டுமே பெரியாரை பொழக்கலாம் தான் நம்மளோட பிளான். இந்த காணொலியில நம்ம இந்த பெரியார், சோ கால்டு பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கரை எந்த பிராமண கடப்பாறையை கொண்டு பொழக்க போறோம்னா, அவர் அக்குல்லே கக்கத்திலே பைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சுத்தின முதல் பிராமண கடப்பாறை மூதறிஞர் ராஜாஜி அவர்கள். மூதறிஞர் ராஜாஜி அவர்களை உங்க எல்லாருக்குமே தெரியும். குலக்கல்வி திட்டம்னு சொன்னாலே எல்லாருக்குமே மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் நினைவுக்கு வந்துருவாங்க. சென்னை சமஸ்தானமாக இருக்கும்போது அதற்கு ஆளுநராக அவர்கள் இருந்து, அதற்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தபோது குலக்கல்வி திட்டம்ன்ற ஒன்றை கொண்டு வந்ததனால ஏற்பட்ட எதிர்ப்புகள் மற்றும் கிளர்ச்சிகளின் காரணமாக அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்து இறங்க நேரிட்டது. அதற்கப்புறம் ஐயா காமராஜர் அவர்கள் வந்தார்கள், மூடிய பள்ளிக்கூடங்களை திறந்தார்கள், நம்ம எல்லோரையும் படிக்க வைத்தார்கள். அதெல்லாம் அதற்கப்புறம் வந்த செய்தி. அப்படிப்பட்ட ராஜாஜி அவர்கள் தான் இந்த பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் சோகால்டு பெரியாருக்கு மிக நெருங்கிய நண்பர். வாழ்க்கையின் எந்த முடிவை எடுத்தாலும் அவர் ராஜாஜி அவர்களை கேட்காமல் எடுக்கிறதில்லை. அதனால இந்த ஈவே ராமசாமி நாயக்கரை நம்ம பொழக்க போற மொத கடப்பாறை மூதறிஞர் ராஜாஜி அவர்கள். சரி, மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் அப்படி என்ன செஞ்சிட்டாரு, அவரை வச்சு நம்ம ஏன் பெரியாரை பற்றி பேச போறோம் அப்படின்றத நான் சொல்றதை விட ராஜாஜி அவர்கள் மறைந்த பிறகு அவருக்கு ஒரு இரங்கல் செய்து விட்டாரு இந்த ஈவேரா. அந்த ஈவேரா சொன்னதையே இப்ப நான் படிக்கிறேன் கேளுங்க. ராஜாஜி அவர்கள் தான் திராவிட நாட்டில் சமபந்தி போஜனம் என்பதும் அதைவிட தீவிரமான சாதி பேதம் என்பதே இல்லாமல் யார் வீட்டிலும் யாரும் உணவருந்தலாம் என்கிற தன்மை ஏற்பட்டது. பாயிண்ட் நம்பர் ஒன்னு, ராஜாஜி தான் பெரியார் ஈவே ராமசாமி நாயருக்கே தெரிந்து முதல் முதலாக இந்த திராவிட நாட்டில், ஆனால் அவங்க திராவிட நாடு கோரினவங்க தானே, தமிழ்நாட்டில் சமபந்தி போஜனம் என்பதை முதல் முதலாக நடத்தியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலே. அவரே சொல்றாரு, நான் அறிய ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலேயே பார்ப்பனர் அல்லாத மக்களோடு சமபந்தி போஜனம் செய்தார். அவரே சொல்றார், நீங்க யாரு ஈவே ராமசாமி நாயக்கர் சமத்துவத்துக்காக பாடுபட்டார், சமூக நீதிக்காக பாடுபட்டார், சாதி ஒழிக்க பாடுபட்டார்னு யார் யார் என்னென்னலாம் பேசுறீங்களோ அது எல்லாமே அவருக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலேயே செஞ்சது மூதறிஞர் ராஜாஜி. அப்புறம் அவர் சொல்றாரு, அது மாத்திரமல்ல, கலப்பு திருமணம் என்னும் தன்மையை துணிந்து ஆதரித்தவர் ராஜாஜி. தனது பெண்ணையே பார்ப்பனர் அல்லாதவருக்கு மணம் செய்து கொடுத்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன மாதிரி வளர்த்த பிள்ளைய சொத்தை பாதுகாக்க கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் இல்லை ராஜாஜி, தன்னுடைய மகளை பார்ப்பனர் அல்லாத ஒரு சமுதாயத்திலிருந்து ஒரு ஆணை எடுத்து அவனுக்கு கலப்பு திருமணம் செய்து வைத்தார் அப்படின்னு நான் சொல்லலை, ஈவே ராமசாமி நாயக்கரே பதிவு செய்கிறார். யார் பெண் விடுதலைக்காக போராடினாரு, பெண் சமத்துவத்துக்காக போராடினாரு, பெண் உரிமைக்காக பேசினாரு, பெண் கல்விக்காக பாடுபட்டாருன்னு சொல்றீங்களோ அந்த ஈவேராவே புகழாரம் சூட்டியிருக்காரு. யாரு? ஒரு பாப்பா சங்கி ராஜாஜி அவர்கள். அவரே சொல்றாரு, ஆகவே சமுதாயத்துறையில் மாபெரும் சீர்திருத்தம் செய்தவர் ராஜாஜி ஆவார்ன்றார். இவங்க பிராமண கடப்பாறையை கொண்டு நாங்கள் திராவிடத்தை ஒழிப்போம் சொன்னதுக்கு கதறாங்களே, நமக்கு முன்னாடியே இந்த பிராமண கடப்பாறையை நமக்காக தீட்டி வச்சிருக்கிறதே இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் தான். பிராமணர்களை ஆதரித்தால் அவர்கள் நல்லது செஞ்சாங்கன்னா அதை பத்தி பேசணும்னா நம்ம சங்கி இந்துத்துவா கோட்பாடை பேசுறோம். அப்ப அவரை ஆதரித்து பேசுற நம்மளே சங்கினா அந்த சங்கி கூடயே நண்பனாக இருந்து வாழ்நாளின் எல்லா முடிவையும் அந்த சங்கியை கேட்டு எடுத்த ஈவே ராமசாமி நாயக்கர் யார்? அவரே சொல்றாரு, சமபந்தி போஜனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் நான் அறிய இந்த திராவிட நாட்டில் முதல் முதல் நடத்தினது ராஜாஜி. கலப்பு திருமணத்தை ஊக்குவித்தவர் ராஜாஜி. அவரே சொல்றாரு, ராஜாஜி அவர்கள் சென்னை பார்ப்பனர்களான கஸ்தூரி ரங்க ஐயங்கார், சீனிவாச ஐயங்கார், ரங்கசாமி ஐயங்கார், சத்தியமூர்த்தி ஐயர் முதலிய பார்ப்பான் ஆதிக்கத்தின் பணிக்காகவே வாழ்ந்த பார்ப்பன கும்பலுக்கு எதிராக இருந்தார். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, பார்ப்பான்கள்ல இருந்துகிட்டே பிராமணனாக இருந்துகிட்டே இந்த வர்ணாசிரம கோட்பாடு, இந்துத்துவா கொள்கை இதையெல்லாம் தூக்கி போட்டு காலில் மிதிச்சு சாதி மத பேதம் இல்லாமல் எல்லோரும் சமம் என்கிற சமூக சீர்திருத்தத்தை முதல் முதலில் செய்தார் யாரு? இந்த சங்கி பாப்பா மூதறிஞர் ராஜாஜி. இதை சொல்றது யாரு? திராவிட குல தலைவர் ஈவே ராமசாமி நாயக்கர். ராமசாமி நாயக்கர் சாதி ஒழிக்க பாடுபட்டார், தமிழ் சாதிகளெல்லாம் ஒழிச்சார். அவர் அவர் பின்னாடி ராமசாமி நாயக்கர் தான் போட்டுக்கிட்டார். தமிழ் சாதியெல்லாம் ஒழிக்க பாடுபட்டவர், தமிழர்கள் நம்மள்கிட்ட இருந்த சாதியை ஒழிக்க பாடுபட்ட அவரு ஏன் ராமசாமி நாயக்கர்னு எழுதினாரு? அவர் சாதியை ஒழிக்க வேண்டியதானே? இல்லை இவர் சாதி ஒழிக்க பாடுபடுறாருன்னு நாயக்கர்லாம் இவரை ஒதுக்கி வச்சிட்டானா? இல்லை, தான் சாதியையும் விடலை, தான் சாதி கூட்டத்தையும் விடாத இவரை நம்ம சமூக நீதிக்காக பாடுபட்டவர், சமத்துவத்துக்காக பேசினாரு அப்படின்னு நம்ம பாராட்டணும். ஆனா பார்ப்பான்கள்ல இருந்துகிட்டு பிராமண குடும்பத்துல இருந்துகிட்டு பார்ப்பான்களால வெறுக்கப்பட்டவர் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள். காரணம், கலப்பு திருமணத்தை ஆதரிச்சிருக்காரு, தன் மகளையே பார்ப்பான் அல்லாத ஒருவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காரு, சமபந்தி போஜனத்தை திராவிட நாட்டில் நான் அறிய முதல் முதல் செஞ்சிருக்காருன்னு ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்றார். அப்ப இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பார்ப்பானா பிறந்துட்டாலே அவனை வெறுத்துரு, அவனை ஒதுக்கிடு. ஆனா பார்ப்பான் அல்லாத குடும்பத்துல யாரா பிறந்து ஒன்னு ரெண்டு விஷயம் செஞ்சுட்டானா வெறும் பேச்சு தான், செயல் கூட இல்லை, வெறும் பேச்சு தான். பேசினவனையே இது பெரியார் மண், பெரியார் தான் இங்கெல்லாம், பெரியார்லாம் இல்லைன்னா நீங்க நான்லாம் ஜட்டி போட்டிருக்க முடியுமான்ற அளவுக்கு பேசுறேன். ஆனா இவ்வளவும் செஞ்ச மூதறிஞர் ராஜாஜி மண் என்று ஏன் இவர்கள் சொல்லல? ஏன்னா சொல்ல மாட்டாங்க. காரணம், ராஜாஜி ஒரு பாப்பா பிராமணன், சோ கால்டு சங்கி. நம்ம என்ன சொல்றோம், நாங்கள் பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை உடைப்போம், தகர்த்தெறிவோம்னு சொல்றோம். நம்ம இந்துத்துவ கொள்கையை பேசுற வர்ணாசிரம கோட்பாடை தூக்கி பிடிக்கிற பிராமணர்கள் யாரையுமே நம்ம ஆதரிக்கல. எந்த வர்ணாசிரம கோட்பாட்டிற்காக, இந்துத்துவ கொள்கைக்காக, சாதி வெறிக்காக, இவன் கீழ் சாதி நான் உயர்ந்த சாதி என்ற எண்ணம், அந் அந்த ஒரு காரணத்துக்காக நீ எந்த பிராமணங்களை தூக்கி போடுறியோ அந்த கொள்கை எல்லாத்தையும் தூக்கி போட்டு எல்லோரும் சமம், சாதி பேதம் இல்லாமல் எல்லார் வீட்டிலும் எல்லாரும் உணவருந்தலாம், கலப்பு திருமணத்தை ஊக்குவித்து சமூக சீர்திருத்தத்துக்காக பாடுபட்ட பிராமணனை நான் ஏன் கொண்டாடக்கூடாது? இப்போ உங்களுக்கு விளங்குதா? ஈவே ராமசாமி ஈர வெங்காயத்துக்கு முன்னாடியே இந்த மண்ணில் இந்த சீர்திருத்தங்களை எல்லாவற்றையும் செய்தவர் மூதறிஞர் ராஜாஜி. ஆனா மூதறிஞர் ராஜாஜியுடைய இந்த செயல்பாடுகள் பத்தி யாருக்காவது தெரியுமா? தெரியாது. எடுத்தனே குலக்கல்வி திட்டம். நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம், ராஜாஜியிடம் முரண்பாடுகள் இல்லையா? இருக்கு. ராஜாஜியிடம் முரண்பாடுகள் இருக்கு நமக்கு. ஆனா அந்த முரண்பாடுகளையும் கடந்து அவர் செய்த நல்லதை நம்ம போட்டோம். அதே தான் பெரியார்கிட்டையும். ஈவே ராமசாமி நாயக்கர் முரண்பாடுகளின் மூட்டை. முன்னாடி ஒன்று பேசுவார், பத்தாண்டுகள் கழித்து வேற ஒன்று பேசுவார், இறக்கும்போது வேற ஒன்று பேசுவார். அப்ப இத்தனை முரண்பாடுகளை இருக்கிற ஈவே ராமசாமி நாயக்கரை போற்றுறதும், அவர் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் எதுவுமே நடக்காத மாதிரியும், அவர் தான் இந்த தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் சமூக சீர்திருத்தம் பண்ணாரு, சமத்துவத்தை கொண்டு வந்தாரு, சாதி பேதம் இல்லாமல் மக்கள் இன்னைக்கு வாழ்றாங்கன்னா அது அவரால் தான், பின்னாடி சாதி பேர் போடாத காரணம் அவரால் தான் நீ உருட்டிக்கிட்டு திரியிறானுங்களே. அந்த உருட்டையெல்லாம் இவர் உருட்டுறதுக்கு முன்னாடியே சமூக சீர்திருத்தமாக கொண்டு வந்தவர் ராஜாஜி. அப்ப இவரை போற்றுகிற அளவிற்கு இந்த திராவிட கூட்டமும் திராவிட கும்பலும் இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் இவரை போற்றி இருக்கணும். ஏன் போற்றல? இவர் பாப்பானா பிறந்துட்டாரு, அதனாலே இவரை ஒதுக்கிடு. அப்ப இவர்கள் என்ன கட்டமைக்கிறார்கள்னா, இங்க யார் உழைச்சாலும் சமூக சீர்திருத்தங்கள் செஞ்சாலும் அது எல்லாத்தையும் எடுத்து இவங்க எழுதிக்குவாங்க. இப்ப இவர் கலப்பு திருமணத்தை ஆதரித்தாரா? தன் மகளையே இவரு வளர்த்த மகளை சொத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இவரு பெண் விடுதலை பேசியவர், பெண் சமூக நீதி பேசியவர், பெண்ணுங்களுக்கான சம உரிமை பேசியவர். ஆனா இவரு தன் சொத்தை பாதுகாக்க வளர்த்த பெண்ணை கட்டிக்கிட்டார். அதை கட்டி கொள்றதுக்கு முன்னாடி ராஜாஜி அவர்கள்கிட்ட இவர் கேட்கிறாரு, ஒரு கடிதம் எழுதி கேட்கிறாரு, என்ன இந்த மாதிரி என்னை சுத்தி இருக்கவங்களாம் திருட்டு பயலுக, இந்த சொத்தை நான் பாதுகாக்கணும், அதனால நான் மணியம்மையை திருமணம் செய்து கொள்ளலாம்னு இருக்கேன், நீ என்ன நினைக்கிற? எழுதுறாரு, உடல் சுகத்துக்காக இல்லை, சொத்தை பாதுகாக்க நிர்வகிக்க வேண்டி நான் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு ராஜாஜி கேட்கிறார். மூதறிஞர் ராஜாஜி ஒரு வார்த்தை சொல்றாரு, என்ன? Is Maniammai immortal அப்படின்னு கேட்கிறார். அதாவது மணியம்மை சாகா வரம் பெற்றவளா சாகாதவளான்னு கேட்கிறார். அடே, இன்னைக்கு நீ மணியம்மையை வச்சிருக்கலாம், நீ செத்துட்ட பிறகு நாளைக்கு வேற ஒருத்தன் வந்து உன் சொத்தை ஆட்டையே போட தான் போறான் மணியம்மை இறந்த பிறகு. இப்பயும் அதுதான் நடக்க போகுது. அதற்காக இந்த திருமணத்தை என்னால் ஆதரிக்க முடியாதுன்ட்டு எதுவுமே சொல்லாம விட்டுட்டார். அப்படி தன் வாழ்க்கையில எடுக்கிற ஒவ்வொரு முடிவையும் இவர் தான் கேட்டார். இப்ப நீங்க நல்லா கவனிங்க, பெண் உரிமை பேசியவர், பெண்ணுக்கு சமத்துவம் பேசியவர், சமூக நீதி பேசியவர், பெண் கல்விக்காக பாடுபட்டவர், இத்தனைத்தையும் வாய்க்கிழிய பேசின அவர் தன் வளர்த்த மகளுக்கே இது எதுவுமே கிடைக்காம தன் சொத்தை நிர்வகிக்க ஒரு அடிமையை போல திருமணம் செய்து வச்சுட்டார். நீங்க கேட்கலாம், அது எப்படி அடிமைன்னு. இங்க பாருங்க, ஒரு பெண், ஒரு வயசு உள்ள ஒரு பெண்ணை நீங்க திருமணம் பண்ணிக்கும் போது அவளுக்கு நீங்க இல்லற வாழ்க்கையை கொடுக்கணும், அவளுக்கு ஒரு உடல் சுகத்தை கொடுக்கணும், அவளுக்கு தாய்மை என்கிற அந்தஸ்தை கொடுக்கணும், அப்புறம் அவ பாட்டி ஆகணும். ஒரு வ வயது உள்ள பெண் இது எல்லாத்தையும் எதிர்பார்ப்பா தானே. ஆனா இது எதுவுமே கிடைக்காம எல்லாத்தையுமே இந்த சொத்தை பாதுகாக்கணுன்றதுக்காக நீங்க திருமணம் செய்து கொண்டீங்க. இந்த திருமணம் செஞ்சுக்கிட்ட பிறகு அவளுக்கு நீங்கள் உடல் சுகத்தை கொடுக்க முடியுமா? இல்லை அவரை தாய்மை என்ற அந்தஸ்துக்கு உயர்த்த முடியுமா? இல்லை அவ பாட்டியாக முடியுமா? ஒரு பெண் தன் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய எந்த சுகத்தையுமே அனுபவிக்க முடியாம அவளை சுதந்திரமற்றவளாக்கி அவளை திருமணம் செய்து கொண்டான். எது? இந்த சொத்தை பாதுகாப்பதற்காக அடிமையாக. ஆனா இவரு பெண் சீர்திருத்தவாதி, பெண்ணுக்கு சமத்துவம் பேசினாரு, கர்ப்பப்பை அரித்து எரி, அதனாலதான் நீ அடிமையா இருக்க, இப்படியெல்லாம் புரட்சி பேசினார். ஆனா தன்னுடைய பெண்ணை வேறு பார்ப்பனன் அல்லாத வேறு சமூகத்திலிருந்து ஒருவரை எடுத்து அவருக்கு திருமணம் செய்து வைத்து உண்மையான சமூக நீதி சமத்துவம் என்றால் என்னவென்று காட்டிய மூதறிஞர் ராஜாஜியுடைய மண்ணாக இந்த மண் இல்லை. ஆனா ஒரு பெண்ணை சொத்துக்காக வளர்த்த பெண்ணையே திருமணம் செய்து கொண்ட பெரியாருடைய மண்ணாக இது மாறிவிட்டது. அப்ப நமக்கு ஒரு கேள்விதான் எழுது, இத்தனை முரண்பாடுகளை கொண்ட பெரியாரே எல்லாம் செஞ்சாரு, பெரியாருடைய மண் இது என்று பேசுகிற நீங்கள் பிராமண குடும்பத்திலிருந்து வந்து பிராமணனாக இருந்த ஒரு பாப்பான் இத்தனை சமூக சீர்திருத்தங்களையும் செய்திருக்கிறார். இதை நான் சொல்ல, அவருடைய இரங்கல் செய்தியில விடுதலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல பெரியாரை எழுதினது. ஆனா ஏன் நம் மக்களுக்கு மூதறிஞர் ராஜாஜியை பத்தி இந்த தகவல்கள்லாம் தெரியும்? அப்ப மொத்தத்துல கலப்பு திருமணம் ஆதரிச்சது, சமபந்தி போஜனம் நடத்தினது, சமூக சீர்திருத்தத்திற்காக முன்னேற்ற நடவடிக்கைகளை செஞ்சது என இப்படி எல்லாத்தையும் செஞ்சவருன்ட்டு கீழே ராஜாஜின்னு எழுத மாட்டாங்க, தந்தை பெரியார்னு எழுதிடுவாங்க. இவங்க வேலையை திருடுறது தான். மொத்த புகழையும் திருடிக்கிட்டு இறுதியில தாம் பேரை எழுதிக்கிறது.
நம்ம சொன்ன பிராமண கடப்பாறைன்னு சொன்னல, அதெல்லாம் இதுதான். இனி அடுத்து வர ஒவ்வொரு பகுதியிலையுமே எந்தெந்த பிராமணர்கள் பார்ப்பான் என்ற ஒரு காரணத்திற்காகவே அவர்களுடைய எண்ணற்ற தியாகங்கள் மறைக்கப்பட்டு இந்த மண்ணுக்காகவும் இந்த மொழிக்காகவும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அவர்கள் செய்த தியாகங்கள் எல்லாமே மறைக்கப்பட்டு அவர்கள் எப்படி புறக்கணிக்கப்பட்டார்கள், காரணம் பார்ப்பனர்கள் என்ற ஒரு காரணத்திற்காக. அதை எல்லாமே அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முதல் பதிவில் கிழவன் ஈவே ராமசாமி நாயக்கர் மண்டையை பொளக்கிற முதல் கடப்பாறை மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தான். அவர் செய்த சமூக சீர்திருத்தங்கள் இங்கே யாருக்குமே தெரியாது. வெறும் குலக்கல்வி திட்டத்தை மட்டும் பற்றி தான் பேசுவாங்களே தவிர வேறு எதையுமே இவர்கள் பேச மாட்டார். நம்ம ஒரு கேள்வியை முன்வைப்போம். இத்தனை முரண்பாடுகள் இருக்கிற ஈவே ராமசாமி நாயக்கர் ஈர வெங்காயம் தான் இந்த தமிழ்நாட்டில் எல்லாம் பண்ணாரு, இது பெரியார் மண் என்று சொல்லும்போது அவர் வெறும் பேசிக்கொண்டு இருந்த காலகட்டத்தில் அதற்கு முன்னாக நடவடிக்கைகள் ஈடுபட்ட இந்த பார்ப்பான் மூதறிஞர் ராஜாஜி சோ கால்டு சங்கி உங்க கணக்குப்படி அவரை ஏன் நாங்கள் போற்றக்கூடாது? ஏன்னா இவர்கிட்டயும் முரண்பாடு இருக்கு, அவர்கிட்டயும் முரண்பாடு இருக்கு. முரண்பாடு உள்ள ஒருத்தரை நீ போற்றும் போது இந்த முரண்பாடு உள்ள ஒருத்தரை நாம் ஏன் போற்றக்கூடாது? இவர்கள் போற்ற மாட்டார்கள். காரணம் இவன் பார்ப்பான் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக. இறுதியா சொல்றேன், திராவிடமும் பெரியாரும் ஒண்ணுதான். திராவிடம்க்கு ஒரே வேலை தான், திருடுறது மட்டும்தான். மற்றவர்கள் செய்த நல்லவற்றை எல்லாம் எழுதிட்டு கீழே தான் பேர் எழுதிடுவாங்க. கேட்டா அப்பாவி போல நடிப்பாங்க, நாங்க தான் தமிழ்நாட்டுக்கு சமத்துவம் கொண்டு வந்தோம், சமூக நீதி கொண்டு வந்தோம், பெரியார் இல்லைன்னா இங்கெல்லாம் நீங்க ஜட்டி பேண்ட் போட்டிருப்பீங்களா, நீங்களாம் இப்படி பெரியாரை விமர்சி விமர்சனம் பண்ணியிருப்பீங்களா இப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவாங்க. ஆனா உள்ள நீங்க இறங்கி பார்த்தீங்கன்னா எல்லா திருட்டு வேலையுமே இவங்க பண்ணியிருப்பாங்க. மொத்தத்துல திராவிடமும் பெரியாரும் ஒன்றும் தெரியாத பாப்பா போட்டாலாம் தாப்பா.